என்ன வெயில் அடிக்கிறப்பா, மண்டல காயுதுடா. எவ்வளோ அடிக்கணா? எழுபது அடிக்கணும். எழுபதா? ஏன்னா நான் மூணு நாலு ஓவர் முடியும் போது முப்பதோ எவ்வளோ முப்பது இருந்தது. ஒரு சிக்ஸ் ரெண்டு சிக்ஸ் மூணு சிக்ஸ் எப்படா எழுபது போச்சு? கையில வர கேட்ச் எல்லாம் விட்டா எழுபதுன்னா நூறு கூட போகும்டா. கையில வர கேட்ச் போலிங் ஒழுங்கா போட சொல்ற. ஒரு கேட்ச் விட்டாங்கன்னா அடுத்த பால வந்து பழமா தூக்கி போடுவாங்களா? ஆ, ஏன்னா இன்டர்நேஷனல் டீமா அது? அப்படி தாண்டா போடுவோம், அப்படிதான் போடுவோம். என்ன பண்ணுவேன்? ஆ, போலர் வந்து விக்கெட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் கிரியேட் பண்ண முடியும். அது கம்ப்ளீட் பண்ண வேண்டியது ஃபீல்டரோட வேலை. கேட்ச் விட்டுட்டு இந்த மாதிரி மொக்க காரணம்லாம் சொல்லக்கூடாது. போலர் சரியில்லை, சிக்ஸ் குத்துட்டா. ஆமா நீ கேட்ச், டேய் டேய் விட்றா, பரவாயில்ல விட்றா, டேய் பாத்துக்கலாம், டேய் சரி விடு. எழுபது தானே அடிக்கணும், ஏன் அதுக்கு சண்டை போட்டுன்னு இருக்கீங்க? எழுபது தானே அடிக்கலாம், அச்சு வின் பண்ணிடலாம், விடு, ஈஸியா முடிச்சிடலாம். நீ ஏன்டா சோகமா இருக்கிற? நான் ஏன் சோகமா இருக்கணும்னு தெரியாது. ஆ? இவனுக்கு வந்து ஃபீல்டிங்கு கேட்ச் விடுறாங்க பிரச்சனை, அவருக்கு போலிங் ஒழுங்கா போடலன்னு பிரச்சனை, உனக்கு ஸ்கோர் போச்சுன்னு பிரச்சனை, எனக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? என்னை இறக்கே ஓட மாட்டீங்க, அதான் பிரச்சனை. வந்ததுல இருந்து நாங்களே நிக்க வைக்கிறீங்க, அப்படியே வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறீங்க. இதுதான்ப்பா பிரச்சனை, இறக்கி விட மாட்டீங்க.